om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, முருகா முருகா என என்னுடைய நாமத்தை சொல்லுகிற நீ எந்த அளவுக்கு என் மேல அன்பும் பாசமும் பக்தியும் வச்சிருக்கன்னு எனக்கு தெரியும். அதனால் தானே இப்போது என் வாக்கினையும் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னை நம்பும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் மகிழ்ச்சி வந்து சேரும்படி உனக்கான வாக்கை கொடுப்பதற்காக நான் வந்துட்டேன். நீ பேசக்கூடிய வார்த்தைகள் எப்போதும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் இருக்க வேண்டுமே தவிர யாருடைய மனசையும் காயப்படுத்தக்கூடிய கூர்மையான கத்தியாக இருந்துவிடக்கூடாது. ஏன்னா மனிதர்களின் நாக்கு என்பது நரம்பில்லாத கூர்மையான கத்தியை போன்றது. அது ரத்தம் வராமலே ஒருவனை சுலபமாக கொன்றுவிடும், ஒருவனுடைய மனசையும் குத்தி கிழித்து காயப்படுத்திவிடும். அப்படிப்பட்ட நாக்கெனும் ஆயுதத்தை நீ யோசித்து பேசு என் செல்வமே. உன் வாழ்க்கை இருள இருக்கு, உன் மனசு கஷ்டத்துல இருக்கு, நீ வெறுப்போடும் சலிப்போடும் இருக்கிறாய் என்பதுக்காக மற்றவங்க மேல அந்த வெறுப்பையும் கோபத்தையும் காட்டி பிரச்சனை பண்ணி விடாதே. உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து மற்றவர்களுக்கு நீ எந்த துன்பத்தையும் கொடுத்துடக்கூடாது. மனிதர்களுடைய வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவது போல இப்போது நீ கஷ்டத்தை அனுபவிச்சாலும் அதற்கு பிறகு எல்லாமே உன் இஷ்டப்படி நடக்கும்படி உனக்கான விஷயங்களை சந்தோஷமா நான் முடிச்சு தர்றேன். எல்லா இருளும் விடியலை நோக்கிதானே செல்கிறது. அதுபோல உன் வாழ்க்கையில் இப்போது இருளாய் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த முருகன் நான் சரி செய்வேன். நீ நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சினா பொறுமையா இருந்துடு, விட்டு கொடுத்து போ, இல்லைன்னா விட்டுட்டு போ. நீ என்னை நோக்கி வந்து என்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடு முருகா என என்னை நம்பி வந்த பிறகும் நான் எப்படி உன் விருப்பங்களை நிறைவேற்றாமல் இருப்பேன்? என்னை நம்பி வணங்கி என் மீது பக்தியை செலுத்தும் நீ என் மனதை குளிர்வித்து விட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும்படி நான் செய்து காட்டுகிறேன். உன்னுடைய துன்பங்களை எல்லாம் பெற்று எந்த கஷ்டமும் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய கண்ணீரை துடைத்துவிட நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. இனி உன்னுடைய கஷ்டமெல்லாம் காணாமல் போகப் போகுது. அனைத்து துன்பங்களையும் கடந்து வந்துவிட்ட உன் வாழ்வில் இப்போது நல்ல காலம் பிறக்கப் போகுது. நீயும் மகிழ்ச்சியாக வாழ போற. இருட்டெல்லாம் விலகி ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழும்படி உன் துன்பங்களை எல்லாம் விலக்கி வைத்து உனக்கான இன்பங்களை கொடுப்பதற்கு நான் தயாராகிட்டேன். இனி எல்லாமே உனக்கு ஜெயம்தான். வெற்றி மேல் வெற்றி வந்து என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் சேரப்போகிறது என் செல்வமே. உனக்கான நல்ல செய்தி நாளை நிச்சயமாய் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக கைகூடி வரும். எப்போதுதான் எனக்கு நல்லது நடக்கும், எப்போதுதான் என் பிரச்சனைகள் எல்லாம் தீரும்னு கேட்டுக்கொண்டிருந்த உனக்கு எல்லா பிரச்சனைகளையும் இன்றையே சரி செய்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் நீ சந்தோஷ செய்திகளை மட்டுமே கேட்கும்படி செய்கிறேன். பல சாதனைகளை செய்து வாழ்வில் வெற்றி பெற துடிக்கும் என் பிள்ளையான உன் வாழ்வில் மகிழ்ச்சி வந்து ஆனந்த தாண்டவம் ஆடப்போகிறது என் செல்வமே.
உன் எண்ணம் போலவே இனி உனக்கான வாழ்க்கை அமையப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன்னுடனேயே நான் இருந்து எல்லா விஷயங்களையும் உனக்கு மனநிறைவாய் செய்து முடிப்பேன். நீ எங்க போனாலும் உனக்கு உதவி செய்வதற்காக நான் இருப்பேன் என் செல்வமே. உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ செய்தால் போதும், நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைச்சிடும். மனசுல நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் உனக்கு முடிச்சு தர்றதுக்காகவே உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாய் இருக்கும்போது வேறென்ன எதிர்பார்க்கிறாய்? கவலைகளை விட்டுவிடு. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என என்னுடைய நாமம் சொல்லும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் இனி வெற்றி மட்டுமே நாமமாக இருக்க போகிறது. வெற்றி நாமத்தை நீ தொடப்போகிறாய். உன்னுடைய எதிரிகளை உனக்கு அடையாளம் காட்டி அவர்களிடமிருந்து விலகி நின்று உன் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கும் நான் துணை நிற்பேன். எப்போதும் என்னை நினைத்து வாழ நினைக்கும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் செல்வ வளமும் கிடைக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. நீ செய்யும் எல்லா முயற்சிகளிலும் இனி நிச்சயமாக வெற்றி பெறுவாய். சுயநலம் இல்லாமல் செய்யும் எந்த செயலும் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும்னு நான் சொல்லியிருக்கேன் தானே. நீயும் இப்போது உன் வாழ்வில் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய, நல்லது நினைக்கக்கூடிய நல்ல மனதோடு கொண்ட பிள்ளையாக மாறிவிட்டாய். அதனாலேயே உன் வாழ்வில் உனக்கான வெற்றியை நான் தரப்போறேன். நான் உனக்கு துன்பம் கொடுக்கிறேன்னு நினைக்காதே என் செல்வமே. இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் எல்லாமே உன்னை பண்படுத்துவதற்காக தான் கொடுக்கப்படுகிறது. அதன் பிறகு நீ பெறப்போகும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாத அளவுக்கு உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களையும் நான் தருவேன் என நம்பு. இப்போது உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் நானே அதிலிருந்து நீ கரையேறும்படியும் உனக்கான இன்பங்களை பெறும்படியும் செய்து காட்டுவேன். வாழ்க்கைனா இன்பம் துன்பம் எல்லாமே வரத்தான் செய்யும். இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ள பழகு. வரவு செலவு என இரண்டிலுமே மிகவும் கவனமாக இருந்தால்தான் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும் என் செல்வமே. வரவுக்கு மேல செலவு ஒருபோதும் இருக்கக்கூடாது. அப்போதுதான் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உன் வாழ்வின் நிலையாய் வந்து சேரும். உன்னை மதிக்காத மனிதர்களிடம் போய் பேசி உன்னுடைய நேரத்தை வீணாக்க வேண்டாம். உன்னை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் கண் முன்னால் போய் நீ நிற்கக்கூட வேண்டாம். அவர்களிடமிருந்து விலகி நின்னினா உன் வாழ்க்கை நிச்சயம் சந்தோஷமானதாகவும் முன்னேற்றம் கொண்டதாகவும் இருக்கும். ஒரு சிலரு அவங்க உன் மேல போட்டியோடையும் பொறாமையோடையும் இருப்பாங்க. ஆனா பழி என்னவோ நீ பொறாமை சொல்வதாகவும் உன்னோட நீதான் அவங்கள பார்த்து போட்டி போடுறதாகவும் சொல்லிக்கிட்டே அவங்க தன் வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த போட்டி பொறாமை எண்ணமும் இல்லாத என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நீ முன்னுக்கு வருவதற்கு நான் துணை நிற்கிறேன். உன் மீது பொறாமை கொள்ளும் மனிதர்களை கண்டும் காணாமல் போய்விடு. அவர்களிடம் பேசுவதை கூட குறைத்துக்கொள் என் செல்வமே.
உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் நீ ஒதுங்கி போய்விடு. நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்சினா நிச்சயமாக உன் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். தேவையில்லாத மனிதர்களை பற்றி சிந்திக்கவும் வேண்டாம், அவர்களை பற்றி பேசவும் வேண்டாம். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. தெருவிலே பெய்யும் மழை நீர் வீணாவதைப் போல அறிவில்லாதவர்களிடம் போய் நீ கூறும் அறிவுரையும் வீணாக தான் போகும். எப்போதும் நல்ல எண்ணம் கொண்டவர்களை உன்னுடன் நட்பாக வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக முன்னேற்றம் அடையும். நீ எதிர்பார்த்த வெற்றியையும் உன் வாழ்வில் வரவழைப்பதற்காக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நீ எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும்னு உன்னை பெத்தவங்க நினைச்சாங்க தெரியுமா? அவங்க உனக்காக எவ்வளோ வேண்டுதல் என்கிட்ட வச்சிருக்காங்க தெரியுமா? என் பிள்ளை நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா வளரணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும்னு உனக்காக எத்தனையோ வேண்டுதல் செய்த உன் தாய் தந்தையருக்காக நீ எத்தனை முறை என்னிடம் வேண்டுதல் வைத்திருக்கிறாய் என யோசி. முடிஞ்ச அளவுக்கு உன்னை பெற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உனக்காக அவங்க எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்காங்கன்றது உனக்கு தெரியாது என் செல்வமே. அவர்களுக்கு உன்னுடன் இருப்பதுதான் மகிழ்ச்சி என்பதையும் புரிந்து நடந்துகொள். ஒருபோதும் அவர்களை தனியாக விட்டு தவிக்கவும் விடாதே. இது உன் அப்பன் murugan உனக்கு சொல்லக்கூடிய அன்பு கட்டளை. உன்னை சுத்தி யாருமே இல்லை, நீ தனியா இருக்கிறன்னு ஒருபோதும் நினைக்க வேண்டாம். தனிமையில் இருப்பதின் மூலமாக உனக்கு பல தெளிவான சிந்தனைகள் வரும். எல்லா கஷ்டங்களையும் மனுஷன் தனியாதானே அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நல்லது நடக்கும்போது நாலு பேர் கூட வந்து கூட நிற்பாங்க. ஆனா கெட்டது நடக்கும் போதும் கஷ்டப்படும் போதும் மனிதன் வாழ்க்கையை தனிமையில்தான் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. தனிமைதான் யார் நல்லவங்க யாரு கெட்டவங்கன்றதையும் உனக்கு அடையாளம் காட்டக்கூடிய விஷயமாக இருக்குது. நீ எதை பத்தியும் கவலைப்படாம உன்னுடைய வேலைகளையும் முயற்சிகளையும் மட்டும் செய்யு. உன் கூட இருக்கிற நானு நிச்சயமாக உனக்கு வெற்றியை தருவேன் என் செல்வமே. குளத்து நீர் எப்படி ஒரே இடத்துல தேங்கி நிற்குமோ அதே போல நீ ஒரே இடத்துல எந்த விஷயத்தையும் யோசிச்சுக்கிட்டோ அல்லது கவலைப்பட்டுக்கிட்டோ நின்று விடக்கூடாது. ஆற்று நீர் போய்க்கொண்டே இருப்பது போல நீயும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய உழைப்பையும் முயற்சியையும் அதிகப்படுத்தினா அதன் மூலமாக உன்னுடைய லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறும்.